No, she's not actually. That's why you didn't get a chance to meet her.
Did she die in the war?
Tamil தேசிய இனத்தின் அடையாளம், வரலாறு மற்றும் திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட இன்றும் தொடரும் தமிழின வலிப்பு பற்றிய உண்மைகளை வாழும் சாட்சியங்கள் ஊடாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பதிவாகிய சாட்சியங்கள் ஊடாகவும் படமாக்கப்பட்ட RAY OF HOPE.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்பில் உங்களோடு கலந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. இந்த அறிவியக்கத்தில் வந்து நாங்கள் பல்வேறு விஷயங்களை பார்த்திருக்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு விஷயம் முக்கியமாக பார்க்க வேண்டியது, மே நாள், அதாவது மே பதினெட்டு வருகிறது. நாங்கள் இனப்படுகொலையினுடைய ஒரு சிம்போலிக் நாளாக தமிழர்கள் அதனை எடுத்து அனுஷ்டிக்கிறோம். இது அனுஷ்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதனை நாங்கள் நினைவு கூறுறது, அதாவது தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்குனுடைய இனப்படுகொலையினுடைய ஒரு நினைவு நாளாக இந்த முள்ளிவாய்க்கால் நாளை நாங்கள் எடுத்து வச்சு கொண்டாடுறது, அது ஒரு அரசியல். அது வெறும் நினைவு கூறல் இல்லை, அது ஒரு அரசியல். அந்த அர என்ன அது அரசியல் என்றால், தமிழ் மக்களுக்கு இலங்கையில ஒரு இனப்படுகொலை நடந்தது, தொடர்ந்தும் நடக்குது. அது இன்விசிபிளாக இப்போ நடக்குது, ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட் என்ற அடிப்படையில் நடக்குது என்ற விவகாரம் வந்து ஒரு அரசியலாக முன்வைக்கப்படுறது தான் அந்த மே பதினெட்டு நாளாக இருக்க வேணும். இறந்தவர்களுக்கான நினைவு கூறல் அல்ல அது. இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற போது அது அரசியல் ஆக்க அரசியலாக ஆக்கப்பட வேணும். அதுதான் சரியான ஒரு நினைவு கூறல். அப்ப நாங்கள் இறந்தவர்களுக்கு நினைவு கூறுகிறோம் என்ற அடிப்படையை வந்து அவர்களுக்கான நீதியை, அவர்களுக்கான நியாயத்தை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சி தான் அந்த அரசியலாக இருக்க வேணும். அப்ப இறந்தவர்களை நாங்கள் நினைவு கூறுறது அவர்களுக்கான நீதி, அவர்களுக்கான நியாயம், அது மறுக்கப்பட்டிருக்கின்ற உண்மையை வந்து பேசுறது. அப்ப இந்த உண்மை வந்து இலங்கை பொறுத்த வரைக்கும் உண்மை வந்து எங்களுக்குத்தான் அது இனப்படுகொலையே தவிர, எங்களுக்குத்தான் நாங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கோமே தவிர, இலங்கை அரசாங்கத்தாலும் இந்த சர்வதேச சக்தி, இலங்கையை கையாளுகின்ற சர்வதேச சக்திகளாலும் அது கையாளப்படுகின்ற விதம் வேறு. அது ஒரு பயங்கரவாத போர், உள்நாட்டு போர் என்ற அளவில் தான் அவர்கள் வச்சிருப்பினம், அல்லது ஒரு பிரிவினவாத போர். அப்போ நீங்கள் கூகுளில் டேட்டாவை தேடினால் எங்களுடைய தலைமுறையும் கூட அப்படித்தான் அதை புரிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஃபேக்ட் வந்து இல்லை. அப்போ ஃபேக்ட் தான் உண்மை என்ற அடிப்படையில் தான் புரிஞ்சு கொள்ளப்படும். அப்படி இந்த ஃபேக்சுவல் விஷயத்தை தேடுகின்ற போது கிடைக்கக்கூடியது எல்லாமே இனப்படுகொலை சார்ந்து இருக்காது. மாறாக அது ஒரு உள்நாட்டு யுத்தம் உண்டோ, பிரிவினைவாதம் யுத்தம் உண்டோ, பயங்கரவாத யுத்தம் உண்டோ தான் அது இருக்கும். அப்போ ஆகக்கூடின பட்சம் உள்நாட்டு யுத்தம் ஒன்று இருக்கும். ஆனால் அது பெரும்பாலும் ஒரு பயங்கரவாத யுத்தம் ஒன்று முறியடிக்கப்பட்டது என்ற அடிப்படையில் தான் இருக்கு. அப்போ இதை வந்து முறியடிக்கிறதுக்கான ஒரு விஷயம் என்னென்றால், அதுதான் உலகத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்கள், மீடியாவிலிருந்து மறக்கடிப்பு செய்யப்பட்டவர்கள் கொண்டு வந்த கான்செப்ட் தான் போஸ்ட் ட்ருத் என்ற ஒரு கான்செப்ட். அப்போ இது வந்து ஒரு டேர்ம். அப்போ இதை அப்படியே நீங்கள் தமிழில் புரிஞ்சு கொள்ளக்கூடாது. அதாவது பின்னுண்மை என்ற அடிப்படையிலேயே புரிஞ்சு கொள்ளக்கூடாது. பின்னுண்மை என்று நாங்கள் மொழிபெயர்க்கின்ற போது அதை ஒரு டேர்மாக நாங்கள் வச்சிருக்கோம், ஒரு கலைச்சொல். அப்போ இந்த இந்த அந்த போஸ்ட் ட்ருத்ன்றது ஒரு பொலிட்டிக்கல் டேர்மாக, ஒரு ஸ்லோகனாக முன்வைக்கப்பட்டது. இது பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசியிருக்கிறேன். இந்த ஸ்லோகனுக்கு இந்த ஹேஷ்டேக் போஸ்ட் ட்ருத் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் எல்லா அரசியலையும் ஒருங்கிணைக்க வேணும் என்ற விடயத்தை வந்து நான் பேசியிருக்கிறேன். அந்த அது பார்க்காதாக்கள் அதை போய் தயவு செய்து பார்க்கலாம். திருப்பியும் அதை நாங்கள் இதை பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஹேஷ்டேக்கு கீழே போஸ்ட் ட்ருத் என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களோட அரசியலை ஒருங்கிணைக்கிறது முக்கியம். அப்படி ஒருங்கிணைக்கின்ற போது இந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒரு மைய ஊடகங்களில் கொண்டு வரப்பட்ட உண்மைக்கு மாற்று உண்மை ஒன்று இருக்குது என்று பாதிக்கப்பட்ட தரப்பால முன்வைக்கிறது தான் போஸ்ட் ட்ருத். அப்போ இதில் குழம்பிக் கொள்ளக்கூடாது. இதில் ஒரு குழப்பம் இருக்குது. அதாவது ட்ருத் அனுப்புகிற என்ன போஸ்ட் ட்ருத் அண்டு அது பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு ட்ருத்தாக இருக்குது, ஆனால் அந்த உலகத்துக்கு வேறொரு ட்ருத்தை அவர்கள் நிறுவிட்டான். அதுதான் மேஸ் மீடியாவில் நிறுவப்பட்ட உண்மை. ஃபேக்ட் ஃபேக்சுவலாக அது இருக்கிறது. அந்த ஃபேக்சுவலுக்கு பின்னாலே உள்ள விடயத்தை கண்டுகொள்ளாயின. அப்போ இன்றைக்கு உலகத்தில் வந்து நீங்கள் எந்த ஒரு விவகாரத்தையும் நீங்கள் போஸ்ட் ஒரு விவகாரத்தை பற்றி நீங்கள் போஸ்ட் ட்ருத் அடிச்சுட்டு பார்த்தா ஹேஷ்டேக் போஸ்ட் ட்ருத் அண்டு போட்டுட்டு இப்போ ஹேஷ்டேக் போஸ்ட் ட்ருத் வெனிசுவேலா அல்லது ஹேஷ்டேக் போஸ்ட் ட்ருத் உக்ரைன் இந்த மாதிரி நாங்கள் தேட துவங்கினால் பல்வேறு விவ விவகாரங்கள் வந்து வெளியே வரும். அப்போ போஸ்ட் ட்ருத்ன்றது பாதிக்கப்பட்டவர்கள் கொண்டு வந்த ஒரு கான்செப்ட். அது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்ததுன்றதை பற்றி கடந்த காணொலியில், அதாவது முன்னைய காணொலியில் பேசியிருக்கிறேன். அப்போ இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள், இனப்படுகொலை நினைவு நாளும் இந்த அடிப்படையில் கொண்டாடப்பட வேணும். அதுக்கான ஆவணங்களை, போஸ்ட்ருத் ஆவணங்களை நாங்கள் முன் வச்சு தான் போஸ்ட்ருத்தை பேச முடியும். அப்போ அந்த ஆவணங்கள் வைக்கப்பட வேணும். அப்படி வைக்கின்ற போது தான் நாங்கள் எங்களுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை என்ற அடிப்படையை வந்து நாங்கள் முன்னுக்கு நிறுவிக்கொண்டே இருக்கலாம். இந்த அடிப்படையில் ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவு கூறலை ஒரு உருப்படியான ஒரு ஒரு ப்ரொடக்டுகளால் நினைவு கூறுறதுக்கான ஒரு முயற்சியை கனடாவில் எடுத்தோம். இப்படி பல்வேறு தரப்புகள் பல்வேறு முயற்சியை எடுக்கணும். அதே போல் சுவிட்சர்லாந்தில் ஒரு இது வந்தது, ஒரு புத்தகம் வந்தது ஜெனோசைட்டை பற்றி. இப்படி பல்வேறு தரப்புகள் இந்த முறை கொஞ்சம் ப்ரொடக்டிவாக யோசித்து அதை கொண்டு வரதுக்கான முயற்சியை எடுத்தின. அதுபோல் நீசோர் வெளியிட்ட புத்தகம் அது வந்து ஒரு ரெகக்னைஸ்டான புத்தகமாக இருக்குதுன்னா அது மனித உரிமை சபை வந்து மனித உரிமை அமைப்பு வடகிழக்கில் மன மனித உரிமை அமைப்பால் வெளியிடப்பட்டது. இதுவரைக்குமான இனப்படுகொலைகள் ஆவணமாக தொகுக்கப்பட்டது. அப்போ அது அது ஒரு ஒரு ஆவணமாக இருக்குது நீசோரால் செய்யப்பட்டன்றது. அதெல்லாம் இந்த இந்த காலத்தில் வந்து வெளிவருகிறது. இதில் இந்த RAY of HOPEன்றது கனடாவிலிருந்து வெளிவர்ற வெளிவர்ற ஒரு ஆவணம். அப்போ இந்த ஆவணத்துக்குள்ள ஒரு ஆவணப்படம், இந்த ஆவணப்படம் வந்து எத்தகைய ஒரு முக்கியத்துவமானதுண்டா, முதலாவது விஷயம் அந்த ஆவணப்படம் ஈழத்தமிழர்கள் அல்லாத ஒரு இயக்குனரால் எடுக்கப்படுகிறது. அந்த ரயன் சிங் என்ற இயக்குனரால் அது எடுக்கப்படுது. அப்போ இது ஈழத்தமிழர்கள் அல்லாதவர்களால் எடுக்கப்பட்ட ஒரு ஒரு திரைப்படம், ஆவண திரைப்படம். அப்போ இதனால இதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு முதலாவது. ரெண்டாவது விஷயம், இந்த ஆவணப்படத்தை ஆவணப்படத்தினுடைய சில சாட்சிகளாக அந்த காணொலிகளை வந்து அவர் பேட்டிகளை எடுக்கிறார். அதில் முக்கியமாக முன்னாள் கனடாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், பெண் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ராதிகாவினுடைய பேட்டி அதிகமாக இடம்பெறுது. இது குறித்த சர்ச்சைகள் இருந்தாலும் ஆனால் அடிப்படையில் இந்த மூ இந்த படத்துக்கான ஒரு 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 வேல்யூ, ஒரு உண்மைத்தன்மையை வந்து சேர்க்கிறதுக்கும் எந்த சர்க்கிளில் இது போய் ஒர்க் பண்ணுமன்றதுக்கும் எங்களுக்கு அது அவசியமாக இருக்குது. அதாவது முன்ன கனடாவினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருடைய பேட்டி சாட்சியமாக அவருடைய வாழ்க்கையிலிருந்தும் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு அடிப்படையில் இது முக்கியத்துவம் பெறும் என்றால் இது ஒரு பொலிட்டிக்கல் சர்க்கிளில் பார்க்கப்படும். அப்போ நாங்கள் தயாரிக்கிற ஒரு படமோ ஒரு ஒரு ஆவணப்படமோ அது எந்த சர்க்கிளில் இருக்குதுன்ற பொறுத்து தான் அதுக்கான அரசியல் விளைவு வரும். அந்த அரசியல் நல்விளைவை நாங்கள் தேடணும் என்றால் ஒன்று படத்தினுடைய குவாலிட்டி சரியா இருக்கணும். அடுத்தது அந்த படத்தை யார் வெளியிடுறது, என்னுடைய ப்ரொடக்ஷன் அல்லது யார் வெளியிடுறதுன்றது ஒரு முக்கியம், எந்த இயக்குனர் வெளியிடுறதுன்றது இன்னொரு முக்கியத்துவமாக இருக்கு. அடுத்தது அந்த சாட்சிகள் வந்து யார் என்றதை பொறுத்து தான் இந்த மூன்று அம்சங்களை பொறுத்து அது ஒரு சர்க்கிளை உருவாக்கும். இந்த ஆவணப்படம் மிக கலைத்துவமாக, மிக அற்புதமான ஒரு கலைத்துவமாக இது எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கலைத்துவமும் இது ஆக்கப்பட்டிருக்கிற இந்த மூவி ஆக்கப்பட்டிருக்கிற விதத்தின் காரணமாக கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும், இது ஒரு சில இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவலை வந்து இது அணுகிறதுக்கு போய் சே போய் போய் சேர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குது. அது இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல் வரும்போது மிக முக்கியத்துவமான ஃபெஸ்டிவல்ல இருந்து ஓரளவு முக்கியத்துவமான ஃபெஸ்டிவல் என்ற நடுத்தர முக்கியத்துவமான ஃபெஸ்டிவல் என்ற அடிப்படை வரைக்கும் இது போய் சேர வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது கண்டிப்பாக உலகத்தால பேசப்படுகின்ற ஒரு சர்வதேச திரைப்பட விழாக்களில் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற ஒரு ஆவணப்படமாக போய் சேர்றதுக்கான எல்லா வாய்ப்பும் அது இருக்குது. அது அத்தனை தகுதியோடு இருக்குது.
அது அத்தனை கலைத்துவமாக அது படைக்கப்பட்டிருக்குது. அதனுடைய அந்த அந்த ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமுக்கான கிராமட்டிக் வந்து பெர்ஃபெக்டாக இருக்குது. அதனால் இது ஒரு வேற சர்க்கிளை, கலைத்துவ சர்க்கிள்லையும் இது வேறு ஒரு இடத்தை போய் அடையும். அடைகின்ற போது ஏற்கனவே இந்த இலங்கை அரசு, இலங்கை அரசோடு சேர்ந்து உலகத்தில் இயங்கின அரசுகள் நிறுவின ட்ருத்தை உடைத்து அந்த ட்ருத்துக்கு பின்னாலே ஒரு போஸ்ட் ட்ருத் இருக்குது, இதுதான் உண்மை என்று நிறுவக்கூடிய அடிப்படையை அது கொண்டிருக்குது. அப்போ இப்படியான வேலைகள்தான் முதல் எங்களுக்கு தேவையானது. ஏன்னா நான் உங்களுக்கு பல முறை இந்த அறிவியக்கத்தில் பேசின விஷயமே வந்து உலகத்துக்கு தேவையான போதுதான் ஒரு உலகத்தினுடைய ஒரு நாடு, உலகத்தில் ஒரு புதிய நாடு உருவாக முடியும். ஒரு நாட்டின் உள்நாட்டு உள்நாட்டு பிரச்சனை தீர்க்கப்படுறதுக்கும் கூட சர்வதேச அரசியல் நிலைமைகள்தான் அடிப்படையானது என்றதை இந்த அறிவியக்கத்தில் பின்தொடர்ந்து வாராக்களுக்கு தெரியும். இது உள்நாட்டு விவகாரத்தால் மட்டும் ஒரு நாடு விடுதலை அடைகிறதும் இல்லை, ஒரு நாட்டினுடைய பிரச்சனை தீர்க்கப்படுறதும் இல்லை. அதுக்கு பின்னாலே கண்டிப்பாக சர்வதேச அரச அரசியல் நிலைமைகள் இருக்கின்றதை இந்த இந்த அறிவியக்கத்தில் இருக்கிறார்களுக்கு நல்லாக புரியும் என்றால் நாங்கள் அதை பற்றி போரிய அறிவை நாங்கள் ஊட்டிட்டோம். அப்போ இதுக்கு தேவையான ஒரு சர்வதேச அரசியலில் எங்களுக்கு சாதகமான சூழல் வந்து உருவாகும் உருவாகும். அப்படி உருவாகின்ற போது அந்த அந்த சாதகமான அரசியல் வந்து எங்களுக்கான விளைவை தாரதுக்காக சில மெட்டீரியல்ஸ் வந்து அவங்களுக்கு தேவைப்படும். ஒரு சும்மா உதாரணம் சொல்லுவோம், இலங்கையின் உள்நாட்டு அரசியல்லையே tamil மக்களுக்கு ஒரு தீர்வை வழங்க வேண்டிய ஒரு தேவை வந்ததென்றால் அந்த தீர்வு வழங்குறதுக்கு வார எதிர்ப்பை சமாளிக்கிறதுக்கு இல்லை தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும் என்று அந்த மனங்களை திருப்புறதுக்கும் அந்த ஒரு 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 மைய பேசு பொருளாக அதை மாற்றுறதுக்கும் மெட்டீரியல்ஸ் தேவை. அதுக்குத்தான் ஆவணங்கள், மக்களை சென்றடையக்கூடிய ஆவணங்கள், ரெகக்னைஸ்டான ஆவணங்கள் வந்து உதவும். அதுபோலதான் சர்வதேச தரப்பில் இருக்கிற பல்வேறு சக்திகள் இருக்குது. அதுக்கு இன்றைக்கு இருக்கிற போட்டி உலகத்தில் இந்த சூழல், அரசியல் சூழல் மாறி வருகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த மாற்றம் வந்து நிகழும். அந்த மாற்றத்தில் ஈழத்தமிழர்களுக்கான கதவுகள் திறக்கலாம், வாய்ப்புகள் உருவாகலாம். ஆனால் அந்த வாய்ப்புகள் உருவாகும் போது அதை பயன்படுத்துறதுக்கான திறமையும் அதற்கான முயற்சியும் அதுக்கான தகுதியையும் நாங்கள் வைத்திருக்க வேணும். அது ஒரு அரசியல் தரப்பில் ஈடுபடுறாங்கன்ற பொறுத்து. அதே போல கலைத்துவ அறிவியல் துறையில ஈடுபடுறாக்களுடைய பொறுப்பு என்னென்றால், அவ்வாறு மாறுகின்ற போது அதனை ஒரு நல்விளைவாக மாற்றக்கூடிய மெட்டீரியல்ஸ் அந்த அரசுகள் கொடுக்க வேணும். அந்த அரசுகள் எடுத்து அதை கையாளக்கூடிய மெட்டீரியல்ஸாக அது இருக்க வேணும். இதுவும் ஒரு மக்கி முக்கியம். அந்த மெட்டீரியல்ஸ் இல்லாட்டிக்கு அந்த சாதகமான சூழலை நிறுவி நியாயப்படுத்தி அதன் காரணமாக அதன் பொருட்டாக கொண்டு வந்து வெளியே வைக்கிறதுக்கான அடிப்படை பொருட்கள், அதாவது இந்த மாதிரியான அந்த டாக்குமெண்ட்ரிகள் வந்து இல்லாமல் போயிடும்.
அதுக்கும் இது முக்கியம். எனவே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள்ன்றதை இந்த அடிப்படையில் எல்லாரும் உருவாக்கவும் பயன்படுத்தவும் வேணும். வெறுமனே விளக்கு கொளுத்தி போட்டு போகிறதால மட்டும் எந்த நன்மையும் நடக்காது. அப்போ இந்த RAY of HOPE இந்த மூவியை தருகின்ற போது உண்மையிலேயே நான் பார்த்துட்டு ஒரு ஆச்சரியப்பட்டேன். அதில் சில பல குறைகள் இருந்தாலும் அது பற்றிய திருத்தங்களை அவர்கள் மேற்கொண்டாலும் அது அடிப்படையில் அது எங்களுக்கான ஒரு பெரிய அரசியலை பேசுது. அதனுடைய முக்கியத்துவம் அது ஈழத்தமிழர்கள் அல்லாதவரால் ஒருவரால் இயக்கப்பட்ட படம் என்றது உண்டு. ரெண்டாவது, அதனுடைய முக்கிய சாட்சிகளில் பல்வேறு சாட்சிகள் இருந்தாலும் அதில் முன்னாள் பாராளுமன்ற, அதுவும் பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ராதிகா வந்து தன்னுடைய சாட்சியாக இந்த இந்த இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. இது அரசியல் தரப்பிலையும் ஆவணம் கல கலத்தரப்பிலையும் வேறு விதமான சேர்க்கில் அடைகிறதுக்கான அடிப்படை இதுதான். இதுதான் ஒரு மெய்யான நினைவுகூரலாக இருக்கும். ஆனால் இப்படியான ஒரு விஷயம் பாரத இலங்கை அரசு விடாது, பல்வேறு முட்டுக்கட்டைகளையும் தடைகளையும் போடும். அதுக்கு காரணம் என்னென்றால் இது ஒரு போஸ்ட் மெட்டீரியலாக இருக்கக்கூடாதுன்றது தான். ஒரு புதிய உண்மையை இது நிறுவிடக்கூடாதுன்றது தான். உலகத்தினுடைய உலகத்தினுடைய பார்வையில இது வேறு வகையான புரிதலை வந்து கொடுத்துடக்கூடாதுன்றதுதான். இன்றைக்கு நீங்கள் இலங்கையினுடைய இந்த கூகுளில் போய் நீங்கள் அடிச்சு பாருங்கள், இலங்கையினுடைய உள்நாட்டு இல ஸ்ரீலங்கா பற்றியோ அல்லது ஸ்ரீலங்காவுடைய எத்னிசிட்டியல் பற்றியோ அல்லது sri lankan கான்ஃப்ளிக்டண்டோ நீங்கள் கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆவணங்கள், டெக்ஸ்ட்டை விடுங்க, வீடியோ ஆவணங்களை பாருங்க, டெக்ஸ்டையும் பாருங்க, இல்லை வீடியோ ஆவணங்களை பாருங்க. பொதுவாக வருகின்ற ஆவணங்கள்லேயே ஈழத்தமிழர்கள் பற்றின குறிப்புகள் இல்லை. அவ்வாறு குறிப்புகள் இருக்கின்ற போதும் அங்கே சிங்கள இனம், சிங்கள கலாச்சாரம் பற்றி தான் பெரிய அளவில் நிறுவப்பட்டிருக்கும். அதுக்கு அப்பால சில மைனாரிட்டிஸ் இருக்குது என்று குறிப்பிட்டிருப்பார்கள். மைனாரிட்டிஸ் என்ற வார்த்தையை பற்றிய நாங்கள் இந்த அறிவியக்கத்தில் நல்லா பேசிட்டோம். அது எங்களை இழிவுபடுத்துகின்ற ஒரு வார்த்தை என்றது, அது ஒரு கலைச்சொல். அது வரும் ஒரு சிறுபான்மை என்றது சொல்லின் அந்த சிறுபான்மை என்ற சொல்லுக்கு நேரடி அர்த்தம் கிடையாது, அது ஒரு கலைச்சொல். அந்த மைனாரிட்டி என்றது ஒரு அரசியல் சொல். அந்த மைனாரிட்டி என்ற கங்கால எங்கேயுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். இதை வேணுமெண்டா நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணி நீங்களே பார்க்கலாம். அப்படி இருக்கின்ற போதுதான், அப்படி அல்லாமல் ரெண்டு தேசம் இந்த நாட்டில் இருக்கண்டு இந்த காணொளி நிறுவுது. அதுதான் இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமோட முக்கியத்துவம். அதுதான் எங்களுக்கான ஒரு நினைவுகூரல் அரசியல். இலங்கையில் ரெண்டு தேசம் இருந்ததென்றும் அந்த ரெண்டு தேசத்தில் எவ்வாறு ஒரு தேசம் ஒடுக்கப்பட்டதென்றும் அந்த ஒடுக்கப்பட்டதுக்கான வரலாற்று காரணங்கள் என்ன என்றும் அந்த ஒடுக்கப்பட்டவர்களுடைய தனிநபர் சாட்சியாகவும் ஒரு அற்புதமான கலைத்துவ படைப்பாக இது முன்வைக்கப்பட்டிருக்கு.
இது கூகுளில் என்னை சர்ச் பண்ணால் இது வரும். இது டேட்டாவுக்கு கொண்டு போனாச்சு. அது மேலும் ராதிகா சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால ஒரு அரசியல் வட்டத்திலையும் இதில் இது ஆக்கப்பட்டிருக்கிற கலைத்துவத்தினுடைய பெருமதி காரணமாகவும் ஒரு ஈழத்தமிழருக்கு வெளியால் இருக்கிற ஒருவர் இது இயக்கிய காரணத்தினாலும் வெளிநாட்டவர் ஒருவர் இயக்கின காரணத்தினாலும் இது சர்வதேச திரைப்பட விழாக்களில் இது கலந்து கொள்ளும் அத்தகைய ஒரு கலைத்துவ பண்போட இது நெறியாள்க செய்யப்பட்டிருக்குது. இப்போ இனி போஸ்ட் அந்த ஸ்ரீலங்காவினுடைய போஸ்ட்ருத்தை இது ஒரு நிறுவுறதாக tamil மக்கள் எவ்வாறு ஒடுக்கப்பட்டன என்ற என்றதும் tamil மக்கள் அங்கு ஒரு தேசமாக இருக்கிறார்கள் என்றதும் இந்த ஆவணம் மூலமாக, இந்த ஆவணப்படம் மூலமாக எங்களுக்கு ஒரு அரசியலை பேசும். அப்படி பேசுகின்ற அரசியலை இலங்கை அரசாங்கம் மிக எளிதில் விட்டுடாது. அதுக்கான எதிர்ப்புகளை செய்யும். அது நேரடியாக செய்யும் அல்லது ஆக்களை வச்சு செய்யும். ஆனால் எங்களுடைய பணி என்னவாக இருக்கும் என்றால் எல்லாருமாக எல்லாருமாக எங்களுடைய வேற்றுமைகளை கடந்து இதனை தூக்கி நிறுத்த வேணும். அப்படி தூக்கி நிறுத்தி அதை கொண்டாடினாத்தான் மேலும் ஆவணப்படங்கள் உருவாகும். நல்லா கவனிங்க. அடித்து முடக்கி இலங்கை அரசாங்கத்தினுடைய பின்னணியிலே இது முடக்கப்பட்டுட்டதென்றால் புதிய ஆவணங்கள் உருவாகாது. ஏனென்றால் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ன்றது பணத்தோடையும் சம்பந்தப்பட்டது. இப்போ தனி மனித உழைப்பு மட்டும் இல்லை, அதுக்கு ஒரு கூட்டு உழைப்பும் இருக்குது, அதுக்கு பின்னால் ஒரு பணம் உழைப்பும் இருக்குது. அப்போ இவ்வாறு முடக்கப்பட்டுட்டால் புதிய ஆவணங்கள் வெளிவராது. அதுபோல் இந்த ஆவண புத்தகங்களையும் நான் சொல்கிறேன், நீ சொல் வெளியிட்ட புத்தகங்கள், இந்த ப இனப்படுகொலை புத்தகத்தையும் சொல்கிறேன். அவ்வாறு முடக்கப்பட்டுட்டால் ஆவணங்களை அடுத்தவர்கள் செய்யாயினம். இது கனடாவிலிருந்து முன்வைக்கப்பட்டிருக்குது. அதுபோல ஆஸ்திரேலியாவிலிருந்து, யூரோப்பிலிருந்து, யூரோப்பில் லண்டன், பிரித்தானியாவிலிருந்து, பிரான்சிலிருந்து, ஜெர்மனியிலிருந்து, நார்வேலிருந்து என்று ஆவணப்படங்கள் உருவாகிறதுக்கான கதவை, அதுக்கான தூண்டுதலை இது உருவாக்கும். அவைதான் இந்த ஏற்கனவே நிறுவப்பட்ட இலங்கை அரசாங்கத்தாலே உலக சக்திகளாலே ட்ருத் என்று நிறுவப்பட்டதற்கு பின்னாலே போஸ்ட் ட்ருத் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அது tamil தேசம் அங்கே இருந்ததுன்றதும் அது ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதும் வெளியே வரும். அப்போ இதை நாங்கள் எல்லாரும் கூட்டிணைஞ்சு இதை தூக்கி நிறுத்த வேண்டியது மிக முக்கியமானது. அது கனடாவில் வெளியிடப்பட இருக்குது இந்த மே முதல் வாரத்தில். அதுக்கான ஆதரவை நாங்கள் கொடுக்கிறது அவசியம். முடிஞ்சால் அவர்கள், நான் அந்த ஆவணப்படத்தை பார்த்தேன், முடிஞ்சால் அவர்களுடைய அனுமதியோட முழு ட்ரெய்லரையும் போடலாமான்றதை கேட்டுக்கொண்டு அதுக்கான டெக்னிக்கல் விஷயம் ஏதாவது இருக்கான்னு கேட்டுக்கொண்டு முடிஞ்சால் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த வெளியீட்டு விழாவில் கனடாவில் இருக்கிற அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் உணர்வுள்ளாக்கள், சமூக பிரச்சனை உள்ளாக்கள், பொதுமக்கள், கலைத்துறையில் ஈடுபடுறாக்கள் அனைவரும் அதை கலந்து கொண்டு அதிலே ஒரு அதை ஒரு அரசியல் சாட்சியாக அங்கிருந்து அழைக்கக்கூடிய உள்நாட்டு அரசியல்வாதிகள், அதாவது கனடாவினுடைய உள்நாட்டு அரசியல்வாதிகள் அதில் அழைக்கப்படுகின்ற போது நாங்கள் கூட்டாக அவர்களுக்கு ஒரு காட்சிப்படுத்த பட பட காட்சிப்படுத்த வேண்டி இருக்கின்றால் ஒரு ஒத்த குரலாக நாங்கள் அதில் காட்சிப்படுத்த வேண்டியிருக்கு. இதுதான் எங்களுடைய உண்மை என்று. இவ்வாறு இவ்வாறான ஆவணங்கள் இவ்வாறான ஒரு கலைத்துவ படைப்பாக வெளிவர வேணும். அதுபோல பொதுமக்களுக்கான சினிமாக்களாக உருவாகி அது ஒரு பேசுபொருளாக மாறுறதும் முக்கியம். அதுக்கான முயற்சிகளும் எடுக்கப்படும், அது வெளிவரும் என்று நம்புகிறோம். நல்லது நண்பர்களே, நன்றியோடு Kuna Kaviyalahan.
No, she's not actually. That's why you didn't get a chance to meet her.
Tamil தேசிய இனத்தின் அடையாளம், வரலாறு மற்றும் திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட இன்றும் தொடரும் தமிழின வலிப்பு பற்றிய உண்மைகளை வாழும் சாட்சியங்கள் ஊடாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பதிவாகிய சாட்சியங்கள் ஊடாகவும் படமாக்கப்பட்ட RAY OF HOPE ஆவணப்பட வெளியீட்டு விழாவை காண வாருங்கள். நிகழ்வுக்கான நுழைவு டிக்கெட்டுகளை பெற்றுக்கொண்டு எமது வரலாற்று ஆவணப்பட வெளியீட்டு நிகழ்விற்கு உதவிடுங்கள். ஒன்றாக தமிழா வென்றாடுவோம். உத்தியோகபூர்வ பத்திரிகை பங்காளர் புதிய குரல் பத்திரிகை, tamil பேசும் மக்களின் உரிமை குரல். ட்ரிபிள் டபிள்யூ டாட் புதிய குரல் டாட் சிஏ.